காலைதோறும் புதியவை. நன்றியுள்ள மனதை விரும்புகிறவர். பிப்ரவரி ஒன்று. பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. யாத்திராகமம் இருபது பதினேழு. பொதுவாக தான் இருக்கிற நிலைமையை விட மேலான நிலைக்கு போவதற்கே மனிதன் விரும்புகிறான். நடந்து செல்கிற ஒருவர் சைக்கிள் வாங்க விரும்புகிறார். சைக்கிள் வைத்திருக்கிற ஒருவர் ஸ்கூட்டர் வாங்க விரும்புகிறார். ஸ்கூட்டர் வைத்திருக்கிற ஒருவர் கார் வாங்க விரும்புகிறார். இது தவறா? ஒன்று தேவை என்றால் அதை வைத்திருப்பதில் தவறில்லை. ஆனால் நம்மிடம் இவையெல்லாம் இல்லையே என்று எரிச்சல் படுவது தவறு. அப்படி எரிச்சல் படும்போது பிறருக்குரியவற்றை நாம் இச்சிக்க ஆரம்பிப்போம். இது தவறு. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நல்ல நிலையில் இருப்பதையே தேவன் விரும்புகிறார். நமக்கு எது தேவையோ அதை கர்த்தர் நிச்சயமாக தருவார். ஆனால் தேவைக்கு அதிகமாக வைத்திருக்க தேவையில்லை. ஜான் வெஸ்லி என்பவர் மெத்தடிஸ்ட் சபையின் நிறுவனர். ஆரம்பத்தில் ஆக்ஸ்போர்டில் ஒரு ஆசிரியராக இருந்தார். அவர் தனது அறையை அழகாக காட்ட அழகிய அலங்கார படங்களை ஒரு நாள் வாங்கினார். அன்று அவரது அறையை சுத்தம் செய்ய ஒரு பெண் வந்தாள். அது குளிர்காலம். அவள் உடலில் மிகவும் மெல்லிய ஆடை மட்டுமே இருந்தது, கம்பளி இல்லை. மனம் உருகிய வெஸ்லி அவளுக்கு பணம் கொடுக்க விரும்பினார். ஆனால் அவர் கையில் ஒன்றுமில்லை. அவரது பணம் அனைத்தையும் அலங்கார பொருட்களுக்காக செலவாகிவிட்டது. தேவன் தனக்கு தருகிற பணத்தை விவேகமாக பயன்படுத்த வேண்டும் என்று வெஸ்லி அன்று முடிவு செய்தார். இப்படிப்பட்ட ஒருவர் பிறர் சொத்துக்களை இச்சிப்பாரா? கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலை, உங்கள் வியாபாரம், உங்கள் பயணம், உங்கள் சேமிப்பு, உங்கள் அந்தஸ்து போன்ற எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று உபாகமம் இருபத்தி எட்டு சொல்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உபாகமம் எட்டு சொல்கிறது, நீ நல்ல வீட்டில் குடியிருக்கும் போதும் உனக்கு பணம் பெருகி உனக்கு உண்டானவையெல்லாம் வர்த்திக்கும் போதும் உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறக்காதே. என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று சொல்லாதே. உன் தேவனாகிய கர்த்தரை நினை. அவரே இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். தேவன் நமக்கு தந்துள்ள நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி சொல்லுகிற மனதை இருந்தால் நாம் பிறருக்குரியதை இச்சிக்க மாட்டோம். உனக்கு தேவையானதை நானே உனக்கு தருவேன் என்று தேவன் வாக்கு பண்ணுகிறார்.
ஜெபம். நீர் எனக்கு தந்துள்ள எல்லாவற்றையும் நினைத்து எப்பொழுதும் உமக்கு நன்றி சொல்ல எனக்கு உதவியருளும். ஆமேன்.